கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இதற்கடுத்து என்ன நடக்கும் என்பது குறித்து விரிவான தகவல்களை வழங்குவதற்காக எமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்சமல் இணைகிறார். சார் வணக்கம். என்டிஏ மற்றும் இந்தியா கூட்டணி ஆகிய இரு தரப்பிலிருந்தும் இந்த சபாநாயகர் பதவிக்கான வேட்புமனுவானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பின்னர் இப்போ இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடைபெறக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது சார். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் இதுக்கு முன்னதா இது வரைக்கும் எப்பயாவது நடைபெற்றிருக்கா? இந்த தேர்தல் எந்த முறைப்படி நடைபெறும்? முழுமையான தகவல்கள் சார்.
அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அளித்திருக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது வரலாற்றில் முதல் முறை அப்படின்னு பல விஷயங்களை உருவாக்கியிருக்கு. உதாரணமாக வரலாற்றில் அதிக அளவிலான எதிர்க்கட்சி உறுப்பினர்களோடு ஒரு அரசு நாடாளுமன்றத்தை நடத்துவது இதுதான் முதல் முறை. இப்போது மக்களவை சபாநாயகருக்கு இந்தியா கூட்டணி தரப்பில் ஒருவரும் தேசிய ஜனநாயக கூட்டணி தரப்பில் ஒருவரும் நியமிக்கப்படுகின்ற காரணத்தினால் சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக சபாநாயகர் பொறுப்பிற்கு தேர்தல் மூலம் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது சுதந்திர இந்தியாவில் இதுதான் முதல் முறை. ஏன்னா அந்த சிஸ்டம் எப்படி நம்ம வச்சுருக்கோம், ஒரு அரசு எப்படி அமைகிறது என்றால் யார் பெரும்பான்மை, அதாவது 272க்கு தாண்டிய எம்பிக்களை பெறுகிறார்களோ அவர்களுக்கு அரசமைப்பதற்கான உரிமை கிடைக்கிறது. அப்படி பெரும்பான்மை பெற்று அரசமைப்பதற்கான உரிமையை கொடுத்துட்டாலே பெரும்பான்மையை வைத்து அடுத்தடுத்து பெறக்கூடிய பதவிகள், குறிப்பாக சபாநாயகர் பதவி, துணை சபாநாயகர் பதவி, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பது, இப்படி நாடாளுமன்ற பெரும்பான்மையை வைத்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எல்லா பதவிகளுக்குமே ஆளும் தரப்புக்கு பெரும்பான்மை இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால எதிர்த்தரப்பு போட்டியிடக்கூடியதை தவிர்த்துவிட்டு அவர்களோடு இணக்கமாக செல்வார்கள். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. ஆளும் தரப்பிற்கு போதுமான அளவு ஒரு சபாநாயகர் தேர்தல் வெற்றி பெறுவதற்கு இடங்கள் இருக்கிறது என்பது தெரிந்திருந்தாலும் எதிர்த்தரப்பு தங்கள் தார்மீக எதிர்ப்பை பதிவு செய்யணும், துணை சபாநாயகர் பொறுப்பை தங்களுக்கு வழங்க வேண்டும்ங்கிற டிமாண்டை வச்சு அந்த டிமாண்டை ஆளும் தரப்பு ஃபுல்ஃபில் பண்ணாத காரணத்தினால் இப்போது தேர்தல் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போய் ஓம் பிர்லாக்கு முன்பே இந்தியா கூட்டணியுடைய கொடிக்குன்னில் சுரேஷ் போய் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். ஆனால் அந்த ட்விஸ்ட்டுக்கு ராகுல் காந்தி ஒரு சின்ன புள்ளி வச்சுட்டு ஒரு பேட்டி கொடுத்துட்டு தான் வெளியே போறார். நீங்கள் இதை ஒத்துக்கிட்டா நாங்கள் அதை ஒத்துக்கிறோம்னு தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு போறார். ஸோ அங்கேயே அந்த ட்விஸ்ட் என்பது ஆரம்பிக்கிறது. களத்தில் இது தொடர்பான செய்திகளை சேகரிக்கக்கூடிய சிறப்பு செய்தியில் வசந்தி இருக்கா, அவங்கள்ட்ட கேட்போம். வசந்தி, இப்போ இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வேட்பாளர்கள், அது கொடிக்குன்னில் சுரேஷ், ஓம் பிர்லா, இந்த இருவருக்கு மத்தியில் தான் போட்டி ஏற்பட்டிருக்கு. நேயர்களுக்கு புரியும் வகையில் கொடிக்குன்னில் சுரேஷோட பேக்ரவுண்ட் என்ன, ஓம் பிர்லாவோட பேக்ரவுண்ட் என்ன, இந்த போட்டி இந்த காலையிலிருந்து நடந்த சம்பவங்களை தொகுத்து சொல்லுங்க.
18வது மக்களவை கூட்டமானது நேற்று முதல் நாள் கூடியிருந்தது. அதே போல் இன்று இரண்டாவது நாளாக கூடியிருக்கிறது. முதல்ல இந்த மக்களவை அந்த தொடக்கம், அந்த தேர்தலின் போதிலிருந்தே சரி, இது தேர்ந்தெடுக்கப்பட்டதிலும் சரி, பல்வேறு எதிர்பாராத திருப்பங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. குறிப்பாக சபாநாயகர் அப்படின்றது இந்த நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை வகிக்கக்கூடிய ஒரு நபர். அது ஒரு முக்கியமான ஒரு மசோதாவை பாஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்து ஒருத்தர் பேசக்கூடிய விஷயங்களை அவை குறிப்பிலிருந்து நீக்குவதற்கும் சேர்ப்பதற்குமான முழு அதிகாரத்தை சபாநாயகர் பெற்றிருக்கிறார். எனவே தான் இந்த சபாநாயகர்ன்ற பொறுப்பு அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி சபாநாயகர் அப்படின்ற இந்த விஷயம், அதாவது ஒரு கவர்மெண்ட் பெரும்பான்மையோட 272 பெற்றால் ஒரு அரசு வந்து அமைக்கிறதுக்கான பெரும்பான்மை அடிப்படையில் அவங்க அமைக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த முறை யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காதனால என்டிஏ கூட்டணி தன்னுடைய என்டிஏ கூட்டணியானது தன்னுடைய கூட்டணி ஆட்சிகள் மூலமாக 292 அப்படின்ற நம்பரை பெற்று ஆட்சியை வந்து ஆட்சிக்கான உரிமை கோரி அதில் ஆட்சியை வந்து தக்க வைத்திருக்கிறது மூன்றாவது முறையாக. இந்த நிலையில ஆட்சியை தக்க வைத்ததுக்கு பிறகு நாடாளுமன்றம் கூட இருக்கிறது. இதில் யார் சபாநாயகராக வரக்கூடும் அப்படின்ற பல்வேறு யூகங்கள் வகுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஏற்கனவே சபாநாயகராக, மக்களவையின் சபாநாயகராக ஓம் பிர்லா கடந்த முறை இருந்திருந்தார். கடந்த இருமுறை இருந்தனால அவரே மீண்டும் வருவார் அப்படின்ற ஒரு விஷயம் கூறப்பட்டிருந்தது. இருப்பினும் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் இந்த முறை. ஏன்னா நாடாளுமன்றத்துடைய தேர்தலின் போதே பாஜக நிறைய புதுமுகங்களையும் அமைச்சர்களை புதுசாக நிறைய புதுமுகங்களுக்கு அமைச்சரவை, இணை அமைச்சரவை வந்து கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் சபாநாயகரும் மாற்றப்படுவாங்க அப்படின்னு கூறப்பட்டிருந்தது. அதில் பல பேர், குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தோடைய பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய புரந்தேஸ்வரி உள்ளிட்டவர்கள் பெயர்கள் வந்து அது இடம்பெற்றிருந்தது. இருப்பினும் தற்போது ஓம் பிர்லா தான் மீண்டும் வந்து மக்களவை சபாநாயகராக வர இருக்கிறார் என்பது இன்று காலையிலிருந்து தான் பல்வேறு நபர்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் சபாநாயகர் அப்படின்ற ஒருவர், அதாவது இந்த பிரச்சனை என்பது ஆரம்ப புள்ளியிலிருந்தே நம்ம பார்க்கணும் அப்படின்னா, சபாநாயகர் தேர்வுக்கு முன்பாடி எம்பிக்கள் தேர்வு செய்வதற்கு, எம்பிக்கள் பதவி பிரமாணம் செய்வதற்கு இடைக்கால சபாநாயகர் அப்படின்றவர் ஒருவரை வந்து நியமிக்கப்படுவாங்க. அவருக்கு தான் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து அவர் வந்து பதவி பிரமாணம் செய்ய வைப்பாங்க. அப்படி இடைக்கால சபாநாயகர் அப்படின்ற அந்த புள்ளியிலிருந்து இந்த பிரச்சனையானதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக ஒரு இடத்துல எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்ய வைக்கக்கூடிய அந்த மரபு என்பது எப்பவுமே ஒரு சீனியாரிட்டி அப்படின்ற அந்த சீனியர் மோஸ்ட்டுக்கு தான் கொடுக்கப்படும். அதாவது மக்கள் ஒரு நாடாளுமன்றத்தில் பொறுத்த வரைக்கும் எத்தனை முறை எம்பியாக இருக்காரோ அதில் சீனியாரிட்டியில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இடைக்கால சபாநாயகர் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுக்கப்படும். அப்படி பார்க்கும்போது இந்த முறை கொடிக்குன்னில் சுரேஷ் அவர் வந்து 8 முறை கேரளாவிற்குரிய எம்பியாக இருக்கிறார். எனவே அவருக்கு அடுத்தபடியாக தான் இப்போ இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பதவி பெற்றிருக்கக்கூடிய பர்த்ரு ஹரி அப்படின்றவர் இருக்கிறார். ஆனால் பாஜக அவர் காங்கிரஸை சேர்ந்த சுரேஷ்க்கு கொடுக்காமல் பர்த்ரு ஹரிக்கு வந்து கொடுத்திருப்பது அப்படின்றது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்பட்டது. அவர் வந்து ஒரு பட்டியலை சமூகத்தை சேர்ந்தவர் சுரேஷ் என்பதால தான் அவருக்கு இடைக்கால சபாநாயகராக கொடுக்கல அப்படின்ற பல்வேறு விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் ஆரம்பத்திலிருந்தே முன்னிறுத்தி வந்தாங்க. அதை தொடர்ந்து சபாநாயகர் அப்படின்ற இந்த பொறுப்பு, ஏன்னா நாளைக்கு சபாநாயகர் தேர்வு நடைபெறக்கூடிய இந்த சூழல்ல எம்பிக்கள் தற்போது பதவி ஏற்றுட்டு வராங்க. எனவே சபாநாயகராக ஓம் பிர்லா வருவார் அப்படின்ற இன்றைய காலையிலிருந்து அந்த செய்திகள் வாயிலாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதில் ஏற்கனவே நீங்கள் நம்ம நிறைய இடத்துல சொன்ன மாதிரி சபாநாயகருடைய அந்த தேர்வு அப்படின்றது இதற்கு முன்பு இருந்த, அதாவது 1900 சுதந்திரம் பெற்றதுக்கு 1947 நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதிலிருந்தே சபாநாயகர் எந்த ஒரு கட்சி ஆட்சி, எந்த ஒரு கட்சி வந்து பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறதோ அவங்க சொல்லக்கூடிய சபாநாயகர், அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சபாநாயகர் தான் எதிர்கட்சிகளும் ஆதரவு தெரிவிக்கும். அந்த அடிப்படையில் நாடாளுமன்றமானது இயங்கிட்டு வந்தது. ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்டாக இப்போ என்னன்னா, சபாநாயகர் எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து சபாநாயகர் தேர்தலில் வந்து போட்டியிடுவார் அப்படின்னு யூகிக்கப்பட்டு வந்தது. இருந்தும் அது வந்து யார் நிற்க போகிறாங்க, யாருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும், உண்மையிலே நிற்பாங்களா அப்படின்ற பல்வேறு குழப்பங்களும் பல்வேறு கேள்விகளும் அதில் சூழ்ந்திருந்தது. அந்த அடிப்படையில் இன்று காலை முதலிருந்தே ஒரு 10 மணி அந்த மாதிரி நாடாளுமன்ற தொடக்கம் முதலிருந்து என்னன்னா, இது சுமூகமாக கொண்டு போக வேண்டும், நாடாளுமன்றத்தோட சபாநாயகர் வந்து ஒருமித்த கருத்தோடு கொண்டு போகணும் அப்படின்னு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அதே போல மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் வந்து இந்திய கூட்டணியின் தலைவர்கள்கிட்ட வந்து பேசியிருக்கிறார்கள். சுமூகமாக இதை கொண்டு போகணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில இந்திய கூட்டணி தரப்பிலிருந்து நாங்கள் முழுமனதாக ஆதரிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது என்பதை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது துணை சபாநாயகர் ஒருவரை எங்க இந்திய கூட்டணி தரப்பிலிருந்து நீங்கள் ஆதரித்து நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் ஒருமனதாக ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இதில் என்டிஏ கூட்டணி தரப்பிலிருந்து எந்த பதிலும் வரல. அதாவது கொடுக்கணும்னு சொல்லலை, கொடுக்க மாட்டோம் அப்படின்ற தகவலும் அவங்க சொல்லலை. இது தங்களுக்கு ஒரு பெரிய அவமானமாக இந்திய கூட்டணி தரப்புல வந்து பார்க்குறாங்க. இதை வந்து காங்கிரஸுடைய எம்பி ராகுல் காந்தியும் பதிவு செய்திருக்கிறார் அவருடைய செய்தியாளர் சந்திப்பின் போது. அப்போ இப்போ இந்த சுரேஷ் தற்போது சபாநாயகருடைய தேர்தலில் போட்டியிடுவதற்காக தற்போது மனு தாக்கல் செய்திருக்கிறது நம்ம பார்க்கும்போது இது உடனடியாக எடுக்கப்பட்ட முடிவாக இல்லை. ஏற்கனவே இது மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அது தோல்வியுற்றால் நாம் ஒரு சபாநாயகரை தேர்வில் நிறுத்த வேண்டும் அப்படின்றத முதலே இந்திய கூட்டணி தரப்புல ரொம்ப ரகசியமாக இதை அவங்க தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள். அதனால தான் உடனடியாக இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடையுது, இல்லை அவங்க பதில் சொல்லலை, உடனே நாங்கள் நிறுத்துறோம்ட்டு அந்த அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து இந்த சபாநாயகருக்கான அந்த தேர்தலில் போட்டியிடுவதற்காக சுரேஷ் வந்து வேட்புமனு தாக்கலை வந்து செய்கிறாரு. அதை அடுத்து தற்போது ஓம் பிர்லாவும் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறாங்க. எனவே முதல் முறையாக ஒரு இது வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நடக்காத ஒரு விஷயம் வந்து நடக்க இருக்கிறது என்பதை தான் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் நாளைக்கு இந்த ஒரு மனதான இந்த நாளைக்கு வந்து இந்த தேர்தலானது நடைபெற இருக்கிறது. இதில் இருவரும் போட்டியிடுவாங்க. இதில் யார் அதிகமான வாக்குகளை பெறாங்களோ, அதாவது அந்த நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள இருக்கக்கூடிய எம்பிக்கள் யாருக்கு அதிக ஆதரவு கொடுக்குறாங்களோ அவர்கள் தான் சபாநாயகராக தேர்வு செய்யப்படுவார்.
ரொம்ப முக்கியமான புள்ளியை முன் வச்சிருக்கீங்க. அப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, யதார்த்தத்தில் நம்பர்ஸ் கேம் தான் இது. நமக்கு தெரியும் என்டிஏக்கு மெஜாரிட்டி இருக்குது, கிட்டத்தட்ட 50 சீட்ஸ் வந்து இவங்களோட அவங்க கூடுதலாக வச்சிருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு பார்லிமெண்ட்லி ப்ரெசன்ஸில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் எவ்வளோ ஓட்டு போட போகிறாங்க, அதை வச்சு தான் வந்து வெற்றி என்பது இருக்கும். அப்போ ஓம் பிர்லா வந்து மீண்டும் நிற்கிறார், ஓம் பிர்லா கொடிக்குன்னில் சுரேஷ் கடையில் ஒரு போட்டி ஏற்படுது அப்படின்னா, நாங்கள் வெற்றி பெற மாட்டோம் என தெரிந்தும் இந்தியா கூட்டணியினர் ஒரு வேட்பாளர் நிறுத்துவதற்கான காரணம் என்ன? அந்த அரசியல் தேவை என்னவாக இருக்கு?
கண்டிப்பாக, அதாவது மெஜாரிட்டியின் அடிப்படையில் கூட்டணி ஆட்சி அமைத்து மெஜாரிட்டியின் அடிப்படையில் 292 அப்படின்ற அந்த நம்பர் வந்து இந்திய கூட்டணி என்டிஏ கூட்டணியிடம் இருக்கிறது. இந்திய கூட்டணியிடம் 240 அப்படின்ற நம்பர் இருக்கிறது. இப்போ நம்ம ஓவராலாக ஒரு சபாநாயகராக இப்போ ஒரு தேர்தல் நாளைக்கு நடைபெறுதுன்னா அந்த இதில் அந்த நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் எத்தனை பேர் மெஜாரிட்டி அடிப்படையில் இப்போ வந்து 250 ஒருத்தர் பெற்றிருக்காரு, 220 ஒருத்தர் பெற்றிருக்காருன்னா 250 பெற்றிருப்பவர் தான் சபாநாயகராக தேர்வாவார். அந்த அடிப்படையில் நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இந்த என்டிஏ கூட்டணி தான் அதிகமான வாக்குகளை, அதிகமான எம்பிக்களை பெற்றிருக்கிறது. எனவே அவர்களுக்கு தான் அந்த வாக்குகளை போய் சேரப்போகுது. ஆனால் எதிர்கட்சிகள் தங்களோட எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்பதை ரொம்பவும் ஆழ்ந்து தீர்மானித்து தான் இந்த முயற்சிகளை அவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம், அந்த கோரிக்கையை நிராகரிக்கும் பட்சத்தில் நாங்கள் எங்கள் எதிர்ப்பை தெரிவிப்போம் அப்படி என்ற அந்த ஒரு பதில், அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த தேர்தலை அவர்கள் முன்னெடுத்து சென்று போறாங்க அப்படின்றது தான். அதாவது ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடி நிலையை கொண்டு வரது அப்படின்றது தான் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பா ஓம் பிர்லா ஏற்கனவே நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருந்தவர், அவர் மீண்டும் போட்டியிடுவார். இது எதிர்கட்சிகளுக்கு எந்த ஒரு அவங்க எதிர்ப்பும் தெரிவிக்கல. அவங்க வைக்கக்கூடிய ஒரு டிமாண்ட் எங்களுக்கு துணை சபாநாயகரை கொடுங்க அப்படின்றதான். ஆனா துணை சபாநாயகரை வந்து கொடுத்து விட்டா நாளைக்கு சபாநாயகர் இல்லாத டைம்ல மெயின் ரோல் பிளே பண்றதுன்றது துணை சபாநாயகர் தான். அப்போ அது இந்திய கூட்டணிக்கு போகக்கூடாது என்பதுதான் பாஜகவுடைய முக்கியமான யோசனையாக இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து முக்கியமான பல மசோதாக்களை பாஜக வந்து நிறைய திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். எனவே அதை செய்வதற்காகவும் அது வந்து சபாநாயகருக்கும் துணை சபாநாயகருக்கான பொறுப்பு என்பது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா 2014 பொறுத்த வரைக்கும் அப்பொழுது 2014 வந்து என்டிஏ கூட்டணியோடைய அந்த இதில் வந்து அதிகமாக மெஜாரிட்டி அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கூட்டணியில் ஏடிஎம்கேகே, அதாவது அதிமுகவுக்கு அதிக மெஜாரிட்டி இந்திய பாஜகவிற்கு அடுத்த ஒரு இடத்துல இருந்தாங்க. எனவே அதில் அவங்க துணை சபாநாயகர் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாங்க. அதனால தம்பிதுரைக்கு துணை சபாநாயகர் அப்படின்ற பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் 2014 இருந்தார். ஆனால் 2019 அப்படியே டோட்டலாக வேற துணை சபாநாயகர் அப்படின்றது எதுக்குமே கொடுக்கப்படல, அது வேக்கண்டாவே இருந்தது. எனவே 2019 அந்த விஷயம் வந்து இல்லை. இப்போ தற்போது 2014 கூட்டணி ஆட்சி மூலமாக பாஜக ஆட்சியை தக்க வைத்திருக்கிறது அப்படின்றதுனால தற்போது கூட்டணி ஆட்சியில சபாநாயகர் கேட்கிறாங்க. தெலுங்கு தேசம் வந்து உறுதியா இருக்கிறார்கள், அவங்க சபாநாயகர் வேணுன்றது. ஏன்னா அவங்க நிலைப்பாடை இன்னும் அவங்க வேண்டான்னு சொல்லலை, அது குறித்தான அவங்க எந்த ஒரு விஷயமும் அவங்க பதிவு பண்ணல. ஆனால் வந்து ஜேடியு வந்து தங்களுடைய நிலைப்பாடை வந்து பாஜக எந்த சபாநாயகரை முன்னிறுத்தினாலும் நாங்கள் ஆதரவுன்றதை நிலைப்பாடை தெரிவிச்சிட்டாங்க.
அதாவது
எனவே ஒருவேளை பாஜக தங்களுடைய கூட்டணிக்கு
வசந்தி,
பாஜக தங்களுடைய கூட்டணிக்கு துணை சபாநாயகர் அப்படின்ற ஒரு பொறுப்பு கொடுக்கப்படலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்காங்க.
ரொம்ப தெளிவான விளக்கங்களை சொன்னீங்க. அதுதான் ரொம்ப குறிப்பான விஷயம் என்னன்னா, அடுத்த 5 ஆண்டுகள் நாடாளுமன்றம் எப்படி செல்ல இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு டிபிக்கல் உதாரணம் தான் இந்த சபாநாயகர் தேர்தல். அதாவது கன்சென்சஸ், அதாவது ஒத்திசைவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒருமைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தில் ஒருமித்த கருத்தை எடுப்பது அப்படிங்கிறது ஆளும் தரப்புக்கும் எதிர்த்தரப்புக்கும் முக்கியம். ஆளும் தரப்புக்கு சற்று குறைவாக பலம் பொருந்திய எதிர்த்தரப்பு இருக்கும்போது ஒரு சட்டத்தை ஏற்றுவதற்கோ இல்லை ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வருவதற்கோ எதிர்த்தரப்புடைய கன்சென்சஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி கன்சென்சஸை அரைவ் பண்ணுற மெத்தடாலஜிக்குள்ளே என்டிஏ கூட்டணி வந்து விட்டதா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு பரீட்சை தான் இந்த சபாநாயகர் தேர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க பொதுவாக பார்க்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள். சபாநாயகர் தேர்தல் ஒருவேளை இந்தியா கூட்டணியை சமாதானம் செய்து அவர்களுக்கு துணை சபாநாயகர் பொறுப்பை கொடுத்திருந்தால் இந்த ஆட்சியில் அடுத்தடுத்த கட்டங்கள் ரெண்டு தரப்பும் சுமூகமாக போகும். அப்படி இல்லைன்னா இதே நிலைமை தான் அடுத்து வரக்கூடிய எல்லா விஷயங்களையும், அது வந்து அடுத்த இடையில இந்த ஆட்சிக்கு இடையிலே வரக்கூடிய குடியரசுத் தலைவர் தேர்தலாக இருக்கலாம், இல்லை முக்கியமான சட்டங்கள் எல்லாத்துலேயுமே இது போன்ற போட்டிகள் ஏற்படக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சமிக்கையை தான் தற்போது ஏற்பட்டிருக்கு. இதில் இதுக்கு நேரடியாக தொடர்பில்லை என்றாலும் மிக முக்கியமான மற்றொரு விஷயத்தை நம்ம நேயர்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. ஒரு பக்கம் சபாநாயகர் தேர்தல், துணை சபாநாயகர் எல்லாம் பேசப்பட்டாலும் இந்தியா கூட்டணியில் எதிர்க்கட்சி தலைவர் யார் அப்படிங்கிற முடிவை இதுவரைக்கும் எடுக்காமல் இருக்காங்க. நேற்றுக்கு நீங்கள் காங்கிரஸுடைய முக்கிய நிர்வாகிகள், மூத்த எம்பிக்கெல்லாம் சந்திச்சு இது சம்பந்தமான நேர்காணல் எடுத்திருந்தீங்க. எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற போஸ்ட் யாருக்கு செல்ல இருக்கிறது?
அது எந்த மாதிரி அளவுக்கு குரூஷியலான ரோலாக இருக்கிறது? உங்களிடம் இருந்த தகவல்கள் என்ன?
கண்டிப்பாக, அதாவது இப்போ சபாநாயகர் துணை சபாநாயகருக்கு அடுத்தபடியாக ஈக்குவலான ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அது எதிர்க்கட்சி தலைவர் தான். ஏன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்பது மத்திய அமைச்சர்களுக்கு சரிசமமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நம்ம நிறைய இடங்கள்ல சொல்லப்படுவது என்ன, எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்றது பல முக்கிய அரசு சார்ந்த பல முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கான ஒரு அதாவது தேர்வு, மனித உரிமை மேம்பாட்டு தலைவராக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், இவர்களுக்கான அந்த இவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக முக்கிய ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் எதிர்க்கட்சி தலைவரான அந்த பொறுப்பானது. எனவே எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற பொறுப்பு அப்படின்றது ஒரு எந்த ஒரு கட்சிக்கு அடுத்த மெஜாரிட்டியில் இருப்பவர்களை தான் வந்து அந்த எதிர்க்கட்சி தலைவருக்கான பங்களிப்பானது செல்லப்படும். ஏற்கனவே பாஜக வந்து 240 அப்படின்றது தனிப்பெரும்பான்மை, தனியாக அவங்களுக்கு மட்டுமே 240 என்பது வச்சிருக்காங்க. கூட்டணியோடு 292 என்பது இருக்காங்க. இதுல அடுத்த மிக, அதாவது பாஜகவிற்கு அடுத்த ஒரு அதிக இடங்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது 99. அதோட ஒரு சுயேட்சையை வந்து இணைந்ததுனால 100 அப்படின்ற ஒரு எண்ணிக்கையில இருக்காங்க. எனவே எதிர்கட்சியோடைய அந்தஸ்து அப்படின்றது இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது காங்கிரஸுக்கிடம் வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்க முடியுது. இதுல ஏற்கனவே காங்கிரஸுடைய காரிய கமிட்டி மாநில அளவில் எல்லா இடங்களிலுமே எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தியை தான் முன்னிறுத்தி தீர்மானங்களானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தின் பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியிடம் எதிர்கட்சி தலைவரான கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு ராகுல் காந்தி இதுவரை எந்த ஒரு விஷயமும் வெளிப்படையாக அவர் தெரிவிக்கல அப்படின்றது தான் நேற்று நம்ம காங்கிரஸுடைய உயர்மட்ட நிர்வாகிகளிடம் நம்ம பேசும்போதும் அவங்க சொல்றாங்க. ஆனா இன்றைய மாலைக்குள்ள இது குறித்தான தகவல்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். ராகுல் காந்தி தான் மக்கள், அதாவது நீதி யாத்திரையிலேருந்து ஒற்றுமை யாத்திரை வரைக்கும் ராகுல் காந்தி மக்களிடம் வந்து நல்ல நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். அவர் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் மக்கள் விரும்புகிறாங்க. நாங்களும் அதை தான் ஆசைப்படுறோம். ஆனால் இதற்கு ராகுல் காந்தி தான் முடிவெடுக்க வேண்டும். ராகுல் காந்தி என்ன முடிவெடுத்தாலும் அது எங்களுக்கு விருப்பம் அப்படின்றது தான் காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. இந்த இதுல ஏற்கனவே சபாநாயகரை இப்போ நம்ம தேர்வு செய்யறாங்க அப்படின்னா அவரை வந்து கூட்டிட்டு வர்றது ஒண்ணுன்னா, ஒன்று ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவரும் இன்னொன்று எதிர்கட்சி தலைவரும் தான் அதை கூட்டிட்டு வந்து சபாநாயகர் வந்து இருக்கையில் அமர வைக்கிறது என்பது மரபு. அந்த அடிப்படையில நாளை தேர்வாகும் பட்சத்துல எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற அந்த போஸ்ட்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்கிறது. எனவே அது குறித்து இன்று இந்திய கூட்டணி தரப்புல வந்து இன்று மாலை கூட்டம் நடைபெற இருப்பதாகவும் அதில் எதிர்கட்சி தலைவர் தேர்வு செய்யப்படும். குறிப்பாக ராகுல் காந்தி இதற்கு அவர் வந்து ஒத்துழைப்பு தரவில்லை அப்படின்னா அவருக்கு பதிலாக மல்லிகார்ஜுனா கார்கேவுக்கு எதிர்கட்சி தலைவர் பொறுப்பு அப்படின்றது வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் இன்று மாலைக்குள்ள இதற்கான விடைக்கான பதில் நமக்கு கிடைத்துவிடும்.
நன்றி வசந்தி, இணைப்பில் வந்து உங்கள் கருத்துக்களை தகவல்களை வழங்கியதற்கு நன்றி. சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக சபாநாயகருக்கான தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. நாளை காலை 11 மணிக்கு சபாநாயகர் தேர்தல் என்பது நடைபெற உள்ளது. சபாநாயகர் தேர்தல் என்பது பொதுவாக உள்ளூர் தேர்தலில் நடைபெறுவது போல சீக்ரெட் பேலட் என்கிற அடிப்படையில் நடைபெறும். வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட்டு எம்பிக்கள் அந்த வாக்குச்சீட்டுகளில் தங்கள் ஆதரவை பதிவு செய்து அந்த சீக்ரெட் பேலட் சொல்லக்கூடிய வாக்குப்பெட்டியில் பதிவு செய்வார்கள். அதன் பின்பு அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு சபாநாயகர் தேர்தல் யார் வெற்றி பெற்றிருக்கிறார் என்கிற முடிவுகள் அறிவிக்கப்படும். வரலாற்றில் முதல் முறையாக நடைபெற உள்ள காரணத்தினால் பல்வேறு முக்கிய விஷயங்கள் நாம் அறிய வரலாம் என்று எதிர்பார்க்கிறோம். எதிர்த்தரப்பை பொறுத்தவரை வெற்றி கிடைக்கிறதோ இல்லையோ தார்மீக எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்கிற முனைப்போடு இறங்கியிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து சபாநாயகர் தேர்தல் ஏற்பட்டக்கூடிய இந்த போட்டிகள் தொடர்பான அடுத்த தகவல்கள் News7 Tamil உங்களிடம், News7 தமிழில் உங்களுக்காக வழங்கப்படும். ஹரணி, உங்களிடம்.
இந்திய வரலாற்றில் முதன்முறையாக சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இதன் முக்கியத்துவம் குறித்து தெளிவான விளக்கங்களை வழங்கியதற்கு நன்றி தியாகச்செம்மல்.